புலம்பெயராக்கள் மட்டும்தான் இப்போ தமிழ் தேசியத்தை மிச்சம் வச்சிருக்கிறோம். யாழ்ப்பாணத்தில் தமிழ் தேசியம் மறந்துட்டோம், ஷோர்ட்டாக சொல்கிறேன்டா.
ஓகே, இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க என்னன்னா, நான் பாராளுமன்றத்துக்கு போனா இந்த மாவீரர் தினம் அதுகள் எல்லாம் கொண்டாடணும். அது என்ன எவ்வளவுத்துக்கு அது சாத்தியமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ 20வது வழக்கா விழுந்தாலும் பரவாயில்ல, கொண்டாடுவோம்.
சரி, ஓகே. வேற இப்ப பார்க்கக்கூடிய மக்களுக்கு நீங்க ஏதாவது சொல்லணும் அப்படின்னா சொல்லுங்க.
உண்மையாகவே நாங்கள் கணக்கு எதிர்பார்த்து நாங்கள், பட் நினைக்கிறேன் எங்களை ஒரு சின்ன பிள்ளை இருக்கான்னு நினைக்கிறேன். நாங்கள் ஒரு ஒற்றுமையாக நிற்காம சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்துக்கும் அடிபட்டு எங்களுக்கு அடிபாடு வந்துட்டுது. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டாக எங்களோட மக்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறேன் நான். அதை தவிரமா சொல்கிறேன்டா ஒரு big thank you for everybody.
Okay.
காலத்தில் போச்சிங்க, நான் சிங்களம் வடிவா கேட்பேன், நீங்களும் பழகி கொண்டீங்கன்னா சரி. வீட்டை இந்த கிளாஸுக்கு போனீங்கன்னா சரி. எல்லா தமிழருக்கும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு இதுதான், பிள்ளைகளுக்கு சிங்களத்தை பழகுங்க. அவ்வளோதான் என்ன சொல்றது. ஓ, இது அவ்வளோதான்.
சிங்களம் தான் கூட மயமாக.
இல்லை இல்லை, நீ என்ன 2-3 வருஷத்தில் அப்படி தம்பி உங்கள் கோமதண்டுமான்னு கேட்பேன். அப்போ ஐயா அம்மா ஐயா ஓகே என்று வந்துட்டு போய். மற்றது என்னடா முக்கியமான விஷயம், அவங்க வீட்டு அண்ணா ஒரு ஆள் இருக்கிறார், 10 வயசு. ஆ பாருங்களா என்னோட அவர் இங்கிலீஷ் மட்டும் தான் கேட்பார். இங்கிலீஷ் கேட்குறீங்களா? நீங்கள் பழகுறீங்களா? ஆ அம்மா இங்கிலீஷ் கிளாஸுக்கு வருவாவா? ஆ வெரி குட். படிக்கணும் படிவா என்ன? யாரையும் ஜனாதிபதி ஏன் கேள்வி கேட்கலாம் படித்தா அப்பதான் சிரமம் பார்க்கும் படிக்காம. Good morning, நான் doctor Archuna. Maybe after 1.5 month, I came to meet my son. He's here. Say hi.
Hi.
Hi. Okay. How are you doing?
Fine, I'm doing.
<laughs> Where was your father?
He went to Jaffna.
Jaffna? For what?
Don't know.
<laughs> He has another world. He doesn't know what's happening around. There are 68 people looking at you now. <laughs> You're shy.
No.
Then?
I'm not shy. I'm not shy.
Then?